Hi everybody, Leo படம் ஃபிளாப் என்று முதல் நாளிலே கணித்த திரையரங்க உரிமையாளர் திருச்சி ஸ்ரீதர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் மோனிகா ட்ரெஸ் மார்க்கெட்டில் விறுவிறு விற்பனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகி இன்று வரையிலும் பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. எல்லா மக்களின் இதயத்தை கவர்ந்த கூலி அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. நீ எந்த நடிகரா இருக்கட்டும், எந்த நடிகருடைய ரசிகரா இருக்கட்டும், நீ எந்த நாட்டை சேர்ந்தவனா இருக்கட்டும், நீ எந்த மதத்தை சேர்ந்தவனா இருக்கட்டும், எந்த இனத்தை, எந்த ஜாதிய, எந்த பாகுபாடும் இல்லாம எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரே படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் அப்படின்றது இப்ப ப்ரூவ் பண்ணிருக்குங்க. இந்த படத்தை காலியாக்குவோம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பி வந்தாங்க. அவங்க எங்க போனாங்க, ஆள் அட்ரஸே காணோம். கண்டுபிடிச்சு சொல்லுங்க எங்க இருக்காங்க அவங்க அப்படின்னு. ராவும் பகலுமாக கஷ்டப்பட்டு இரவு பகலா ட்வீட் போட்டு கடின உழைப்பில் ஈடுபட்ட தற்கூரி விஜயண்ணா ரசிகர்கள் எங்க போயிட்டாங்கன்னு தெரியல, ஆள் அட்ரஸே காணோம். திரையரங்கில் மக்கள் திரண்டு நெகட்டிவ் ரிவ்யூ பரப்பியவர்களை செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு நான் ஒரு வீடியோ தனியா போடுறேன். அப்படி ஒரு கொண்டாட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க மக்கள். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா Leo படத்துடைய முழு வசூல், தியேட்ரிக்கல் வசூல் பாத்தீங்கன்னா அவரு தெல்ல தெளிவா குறிப்பிட்டிருக்காரு, நூத்தி அறுபது கோடி தான் அப்படின்னு. இது வந்து ரெவென்யூ தான் சொல்லியிருக்காரு, லாபம்லாம் கிடையாது. ஓகேங்களா? ரெவென்யூனா அழகா ட்ரேட் அனலிஸ்ட் சொல்லியிருக்காரு, ரெவென்யூனா மொத்தமா வர்றது, அது லாபம் கிடையாது அப்படின்றத தெல்ல தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. அந்த வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு தனியா நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. எது எப்படியோ இவங்க முட்டு கொடுக்குறவங்க கொடுத்து தான் இருக்காங்க. அதுக்கு தனியா ஒரு பதிலடி வீடியோ நான் கொடுக்குறேன். ஏன்னா யார் யாரெல்லாம் என்னென்ன மாதிரி முட்டுலாம் கொடுக்குறாங்கன்னா நமக்கு ஒன்னும் தெரியலையா. யாரு இந்த மூணு குரங்கு உட்காந்து பேசுமே அதுங்க சொல்லுது, எல்லாருமே முட்டு கொடுக்குறான். தனஞ்சயில இருந்து என் பாண்டா வரைக்கும், பாண்டா கரடி பேரை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம புழுகு சட்டை மாறன் உங்களுக்கு தெரியும், அவருக்கு வேற அடைமொழி வேற, எல்லாம் வாயை திறந்தா பொய் தான். ஒரு படத்துக்கு இது வரைக்கும் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்கான்னா இந்த புழுகு சட்டை மாறன். அந்த மாதிரி அவன் ஒரு படம் எடுத்தான் குப்பை, ஒரு நாள் கூட ஓடல. இவர் வந்து டைரக்டர்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு யார் தான் இவருக்கு உரிமை கொடுத்ததே தெரியலப்பா. கண்டிப்பா இது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் இவருக்கு. இல்லைன்னா சினிமா, தமிழ் சினிமாவை குட்டிச்சவர் ஆகிட்டு போயிடுவான் இந்த தற்கூரிகளின் சொம்புகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். ரஜினி ரசிகர்களுக்கு அறிவே இல்லையா. Leo படத்து வசூல் வந்து அவர் வந்து லாபத்தை மட்டும் தான் சொல்லியிருக்காராம், மீதி சொல்லலையா. ரெவென்யூனா லாபம் கிடையாது, மொத்த வசூல்னு அழகா ட்ரேட் அனலிஸ்ட் அந்த வீடியோவை வெளியிட்டு இருக்காங்க, நீங்க போய் பார்க்கலாம். அப்படியே சொல்றது இருந்தா இவங்க பாதி பாதி தான் சொல்லுவாங்க, லாபம் பாதி மீதி பாதி அப்படி. சரி ஓகே, நீங்க சொல்ற அளவுக்கு நெட்டு கிராஸ் எல்லாம் வச்சுக்குவோம். சரி அவர் சொல்றது தப்பாவே இருக்கட்டும், நீங்க சொல்றதா ரைட்டு அப்படின்னா முன்னூத்தி இருபது தானங்க வரணும், எப்படிங்க அறுநூறு கோடி வந்துச்சு?
தியேட்டர். அவர் தான் கரெக்டா சொல்லியிருக்காரு. திருச்சி ஸ்ரீதர் என்ன சொன்னார்னா, படம் வந்த முதல் நாள்லயே இந்த படம் பிளாப் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரு எல்லா பதிவுலயும் அதான் சொல்லிட்டு இருக்காரு. வசூலே ஆகல, போனி ஆகல, முதல் நாள் மட்டும் கொஞ்சம் இருந்து அது நைட் எல்லாம் பாத்தீங்கன்னா அது டவுன் ஆயிடுச்சு சுத்தமா. யாரும் உங்களுக்கே தெரியும், லியோ படத்துக்கு நூறு ரூபா நூறு ரூபா டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர் வாசல்ல கூவி வித்த அந்த கதையெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. நிறைய வீடியோஸ் எல்லாம் வைரல் ஆயிடுச்சு, நாம போட்டிருப்போம். இது போல பொய்ய சொல்லி எதுக்கு வாழ்றீங்க சொல்லுங்க? அதனால உங்களுக்கு என்ன லாபம்? இந்த உண்மை வெளியே வந்துருச்சு. நான் தான் சொன்னேன், கண்டிப்பா உண்மை ஒரு நாள் வெளியே வரும், கண்டிப்பா அதுக்கான வீடியோவை நான் போடுவேன்னு சொன்னேன். நீங்க தலைவருடைய தலைவர் ரசிகர்களை நீங்க தொட்டு இருக்க கூடாது. மீண்டும் கூலி படத்துக்கு நீங்க தொட்டீங்க, இது வந்து ரியாக்ஷன் தான். ஆக்ஷன் மட்டும் நீங்க பார்க்க பார்க்க விரும்பிடாதீங்க. ஏன்னா தலைவருடைய ரசிகர்களுடைய ஆக்ஷன் உங்களோட பல மடங்கு இருக்கும். நீங்களாம் சின்ன பசங்க, நாங்களாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சைலண்ட் ஆயிட்டோம். ஏன்னா தலைவர் எங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு, அவ்வளவுதான். நீங்க மூடிக்கிட்டு இருந்திருந்தா நாங்க பாட்டும் கூலி படத்தை கொண்டாடிட்டு போய்கிட்டே இருப்போம். நீங்க கூலி படத்துக்கு வந்து லியோ போல இல்ல, லியோ போல இல்லைன்னு எங்களை உசுப்பேத்தி இப்ப என்ன ஆச்சு? உங்க லியோவுடைய வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் வெளியே வந்து இல்லைன்னா வச்சுக்கோங்க, இது யாரும் பார்த்துருக்க மாட்டான், யாரும் வெளியேற்றிருக்க மாட்டான், இதை பத்தி யோசனை பண்ணிக்கே இருக்க மாட்டான். சரி, அப்படியே நீங்க அந்த அறுநூறு கோடி வடையாட ஓட்டின்னு இருந்திருக்கலாம். இனிமேல் உங்களுக்கு அந்த போஸ்டை கூட தூக்கிட்டு வர்றதுக்கு அருகதை கிடையாது. இது பாருங்க, மோனிகா ட்ரெஸ், இது வந்து நைன்டீன் நைன்டி நைன் ருபீஸ். இப்ப எல்லா மார்க்கெட்லயும் கிடைக்குது. இதை பாருங்க, வைரல் ஆயிட்டு இருக்கு. இது மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா லேடிஸ் தான் இது வாங்குறான்னு பாத்தீங்கன்னா அதோட அதிகமா ஜென்ட்ஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்க இந்த ட்ரெஸ்ஸை. என்ன எதுக்கு அப்படின்னு தெரியல, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இதை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க? இது நைட்ல போடுவாங்களோ? ஓஹோ, ஆமா, ரெட் கலரா வேற இருக்குல்ல. சரி சரி, எது எப்படி அங்க பாருங்க, ஒரு ஜென்ஸ் ஒருத்தர் நடந்துட்டு போறாரு. போற போக்குலயே அந்த ட்ரெஸ் அழகா எடுத்து அவர் வந்து அந்த வாங்குறாங்கல்ல அந்த பேஸ்கெட்ல போட்டு எடுத்துட்டு போறாரு. தலைவருடைய படம்னாலே இப்படிதாங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த மனசுலாயோ அந்த ரெட் கலர் சாரி வைரல் ஆச்சு. எல்லா எல்லா கடைகள்லயும் பாத்தீங்கன்னா மார்க்கெட்லயும் அந்த ரெட் கலர் சாரி அவைலபிளா இருந்துச்சு. அது வேட்டையன் சாரி, மனசுலாயோ சாரி. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ மோனிகா அந்த ட்ரெஸ் இப்போ மார்க்கெட்ல available nineteen ninety nine rupees அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, நம்ம திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் லியோ படத்தை முதல் நாள்லயே ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்னு கணிச்சிருக்காரு. ஏன்னா முதல் நாள்லயே பாத்தீங்கன்னாக்கா டிக்கெட்லாம் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எல்லா வீடியோவிலையும் அவர் சொல்லியிருக்காரு, யாருமே கண்டுக்கல. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்களை திரும்பவும் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. நீங்க அதை பார்க்கணும்னா அதோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல நினைக்கிறேன். இல்ல நீங்க சமூக வலைதளமா போனீங்கன்னாக்கா ஸ்ரீதருடைய வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, லியோ படத்தை பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.